முத்து பார்த்துட்டிங்கன்னா தாத்தா பாட்டி கொடுத்த ஃபோன் யாருதுன்னு சொல்லி செக் பண்ணதுக்கோசம் கவரை திறந்து பார்க்குறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அது தன்னோட ஃபோனுன்னு தெரிஞ்சுக்கிட்டு முத்து பார்த்தீங்கன்னா, மீனா இது என்னோட ஃபோனு, யாரோ கிடச்சி தேடிட்டு இருந்தோம் இல்லையா, அப்போ பாருங்க கிடச்சிருச்சு அப்படின்னு சொல்லி சொல்ல, அட ஆமாங்க இது உங்களோட ஃபோன் தான் பாருங்க அப்படியே இருந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்போ இந்த ஃபோட்டோ யார் மிஸ் பண்ணிப்பா, ஒன்று ரோஹிணியாக இருக்கும் இல்லைனா வந்து அவங்க ஃப்ரெண்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்ல, ஏங்க அவங்க தான் எடுத்துருப்பாங்கன்னு என்ன தெரிஞ்சிச்சு, வெளியே எங்கே தொலைச்சிருக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, அப்படியெல்லாம் இல்லை நான் வீட்டில் தான் சார்ஜ் போட்டு வச்சிருந்தேன், அதனால் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தானே காணாம போய்க்குது, அதனால் கண்டிப்பாக ரோஹிணியாக தான் இருக்கும், அப்படி இல்லைனா அவங்க ஃப்ரெண்டு தான், அப்படி ரெண்டு பேர்ல யாரோ ஒரு ஆள் தான் வந்து எடுத்துகிட்டு போய் அங்கே மிஸ் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்ல, சரி ரோஹிணி கேட்டால் உண்மையெல்லாம் தெரியாதுங்க, நீங்கள் வேணா அவங்க ஃப்ரெண்டை போய் விசாரிங்க அப்படின்னு சொல்ல, முத்து பார்த்தீங்கன்னா நேராக அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போகிறாங்க. போயிட்டு அவங்களை பற்றி விசாரிக்க அவங்க வந்துட்டு ஃபஸ்ட்டு சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் முத்து பார்த்தீங்கன்னா மிரட்டி கேட்க, ஆமாம் முத்து ரோஹிணி சொல்லி தானே இதெல்லாம் பண்ண, அவள் தான் இதை போய் கடலில் போட சொன்னா அப்படின்னு சொல்ல, உடனே முத்து பார்த்தீங்கன்னா இது கேட்ட உடனே டென்ஷன் ஆயிடுது. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டை இழுத்துட்டு நேராக வீட்டுக்கு போகிறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி இருக்காங்க. ரோஹிணி பார்த்துட்டு, ஏய் என்ன பண்ணி வச்சிருக்க, என் ஃபோனை எதுக்காக எடுத்த அப்படின்னு சொல்ல, நான் உன் ஃபோனை எடுக்கிறேன், உங்கள் ஃபோனுக்கு எனக்கு என்ன சம்மந்தம், என்கிட்ட அதோட பெரிய ஃபோன் இருக்குது அப்படின்னு சொல்ல, அப்படி இருக்கும்போது இந்த ஃபோனை நீ தான் எடுத்து கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டு கூப்பிட்றாங்க. அவங்க வந்துட்டு என்ன உண்மையெல்லாம் சொல்லிட்டு அப்படின்னு கேட்க, ஆமான்னு சொல்லி ஒத்துக்கிறா. இதனால் பார்த்தீங்கன்னா நான் பண்ணதை நீங்கள் பார்த்தீங்களா, அவ சொன்னதை வச்சு நீங்கள் என்ன வந்து கேட்குறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்க, ஏன் நீ சொல்லாமல் உன் ஃப்ரெண்டு எப்படி செஞ்சிருப்பா அப்படின்னு சொல்ல, அவள் எதுக்காக செஞ்சாலும் அவளை போய் கேளுங்க, நான் அவள் சொல்லிட்டா எல்லாம் உண்மையாயிருமா, நான் அதெல்லாம் பண்ணல சொல்லிட்டு அடிச்சு பேசிட்டு இருக்காங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வித்யாவும் சிந்தாமணி பார்த்தீங்கன்னா ரொம்ப க்ளோஸ் ஆயிடுறாங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா சிந்தாமணி வந்துட்டு மீனாவை பற்றி இல்லாத போல அதெல்லாம் சொல்லாதனால வித்யாக்கு இதை கேட்டால் அவளுக்கு அப்படி தான் வேலை, எப்போ பாரு அடுத்தவங்க பொழப்ப கிடக்கு தான் வேலை, நான் போய் வீட்டில் கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வித்யா வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறத பார்த்து வித்யா பார்த்தீங்கன்னா, ஏய் என்னடா பண்ணி வச்சிருக்க, ரோஹிணி கூட என்னடா சண்டை போட்டுருக்க அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் உன் மருமக என்ன பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடந்த எல்லா விஷயத்தையும் முத்து சொல்கிறாரு. இதை கேட்டு வித்யா பார்த்தீங்கன்னா, டேய் இப்படியெல்லாம் ஏன்டா போய் சொல்கிறா, அவள் அந்த மாதிரி பண்ணுற ஆளே கிடையாது, நீ உனக்கும் பொண்டாட்டிக்கும் ஒரு வேலை இல்லை, அடுத்தவங்க பொழப்பு கெடுக்கிறதும் அடுத்தவங்க மேலே பழி போடுறதுனா வேலை அப்படின்னு சொல்ல, இப்போ என்னத்துக்கு தேவையில்லாத மீனா பற்றி இழுக்கிறீங்க, நான் இவளை பற்றி தான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, ஏய் நீ இப்படி தான் அவனும் அப்படி தான், அவன் என்ன பண்ணி வச்சிருக்க, ஒருத்தியோட வாழ்க்கையே பிடுங்க பார்க்குறா, அவ சிந்தாமணி எவ்வளோ நல்லா தெரியுமா, அவள் வாழ்க்கையை அடிச்சு பிடுங்க பார்க்குறா, அவன் பொண்டாட்டி மட்டும் என்ன யோகிமா, நீ மட்டும் என்ன ரோஹிணி மேலே இல்லாத பொல்லாதெல்லாம் சொல்லி எப்போ பாரு அவளை பழி பார்க்கறதே வேலையாக போச்சு உனக்கு, உனக்கு உன் வேலை பொழப்பே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு வித்யா திட்டமா, தெரிஞ்சு எதாக இருந்தாலும் பேசுமா, உண்மை என்னன்னு தெரியாமல் பேசாத அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஃப்ரெண்டை கூப்பிட்டு நடந்து எல்லாம் வச்சு சொல்ல வைக்கிறாங்க. இதை கேட்ட வித்யா பார்த்தீங்கன்னா ரோஹிணி மேலே ரைட்டாக டவுட் வருது. ஏன் ரோஹிணி இவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்ல, இந்த டைமில் வந்து ரோஹிணி அழ ஆரம்பிச்சாங்க. அழுந்து, அத்தை இவங்க என்ன இப்படி சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியல, இவ்வளவுமே எனக்கு என்னத்துக்கு இப்படி மாற்றி மாற்றி பேசுகிறான்னு எனக்கு ஒன்றும் புரியல, ஆனால் நான் இப்படியெல்லாம் பண்ணவே இல்லை அத்தை, அப்பா நீங்கள் இப்படி இருந்தால் என்ன இப்படியெல்லாம் பேச விட்டுருப்பீங்களா, நீங்கள் இருந்தால் இவங்களெல்லாம் கண்டிச்சிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பா சாக்க வச்சு அப்படியே அழுந்து ட்ராமா பண்ணுறாங்க. இதெல்லாம் பார்த்து வித்யா பார்த்தீங்கன்னா உண்மைன்னு சொல்லி நம்பிடுறாங்க. ஏய் ரோஹிணி அப்படி பண்ணுற ஆளே கிடையாது, அப்படி பண்ணியிருந்தா என்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிட்டு போய் என்கிட்ட எதுவுமே மறைக்கிறவில்லை அவ, நீ தான் தேவையில்லாம வந்து இது மாதிரி பிரச்சனை பண்ணிட்டு இருக்க, உனக்கு வேறு வேலை இல்லையா போடா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அந்த டைமில் அண்ணாமலையும் வராரு. அண்ணாமலை கிட்ட அப்பா பண்ணுறதெல்லாம் பாருப்பா, இவ என்னென்ன பண்ணி வச்சிருக்க பாருன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நடந்தெல்லாம் சொல்லிட்டு இந்த வீடியோ வெளியானதுக்கு முக்கிய காரணமே ரோஹிணி தான்ப்பா, அவள் தான்ப்பா சிட்டிக்கிட்ட கொடுத்து வீடியோ வெளியிட்டிருக்கா அப்படின்னு சொல்ல, இதை கேட்ட ரோஹிணி பார்த்தீங்கன்னா உடனே ஷாக் ஆகிறாங்க. என்ன சிட்டியா அவன் பேர் என்ன இழுக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அண்ணாமலை கிட்டமே வந்து ட்ராமா ஆடுறாங்க. ஆனால் அண்ணாமலை வந்துட்டு இதெல்லாம் உண்மை நம்புற மாதிரி இல்லைடா, இன்னும் எதாக இருந்தாலும் சொல்கிறது இருந்தால் ஆதாரத்தோட நிரூபிடா அப்படின்னு சொல்ல, சரிப்பா நான் கூடிய சீக்கிரத்தில் அது உண்மை நிரூபிச்சு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கோவமா கிளம்புறாரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போகுது. அடுத்து என்னென்னலாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நான் அடுத்தடுத்து வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.